கலால் வரி 2 ரூபாய் உயர்ந்த நிலையில் பெட்ரோல், டீசல் விலை மாறாமல் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்ந்துள்ளது. தற்போது 818 ரூபாய் 50 காசுகளாக உள்ள சமையல் எரிவாயு விலை 868 ரூபாய் 50 காசாக உயர்ந்துள்ளது. கலால் வரி அதிகரிப்பு எண்ணெய் நிறுவனங்களுக்கு பாதிப்பை தரும் என்றாலும் எண்ணெய் நிறுவனங்கள் லாபத்தை குறைத்து சில்லறை வர்த்தகத்தில் விலை மாற்றம் இன்றி விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளது. இதையடுத்து மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் கலால் வரி உயர்வு காரணமாக சில்லறை வர்த்தகத்தில் டீசல் மீதான விலை உயராது எனவும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சமையல் எரிவாயு 50 ரூபாய் உயரும் என அறிவிக்கப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பெய்த மழையால் பாதிப்படைந்த விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மானூர் தாலுகா வன்னி கோனேந்தல் பகுதியில் கடந்த 2024ஆம் ஆண்டு பெய்த மழையினால் விவசாய பயிர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு விவசாயிகளிடம் இருந்து உரிய ஆவணங்களை அரசு அதிகாரிகள் பெற்றுச் சென்றனர். 6 மாதங்களுக்கு மேலாகியும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டை வழங்காமல் ஸ்டாலின் அரசு அலைகழித்து வருகிறது. இதனால் அடுத்த பருவத்திற்கு பயிரிடக்கூட நிதி ஆதாரம் இல்லாமல் விவசாயிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். ஸ்டாலின் அரசின் ஆமை வேக செயல்பாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் வட்டி கட்ட தாமதமானதால் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த கட்டாயப்படுத்துவதாக பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். ஈரோடு அருகே அரச்சலூர் ஜே நகர் பகுதியைச் சேர்ந்த பண்டாரப்பன் மற்றும் அவரது சகோதரர்கள் அப்பகுதியைச் சேர்ந்த மாதப்பன் என்பவரிடம் கடந்த 2013ஆம் ஆண்டு 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். இதற்காக மாதம் மாதம் 20,000 ரூபாய் வட்டி கட்டி வந்த நிலையில் சமீப காலமாக வட்டி கட்ட தாமதமானது. இதையடுத்து மாதப்பன் 2 லட்சம் ரூபாய் கடனுக்கு 22 லட்சம் ரூபாய் கட்ட சொல்லி கொடுமைப்படுத்தியுள்ளார். மேலும் பண்டாரப்பன் குடும்பத்து பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு தனது கடனை அடைக்குமாறு மிரட்டியுள்ளார். கந்து வட்டி கொடுத்த நபர் பாலியல் தொல்லையில் ஈடுபட்டதால் அவர் மீது மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் ஸ்டாலின் அரசின் மாவட்ட நிர்வாகம் ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்கள் மாதப்பா அவங்ககிட்ட பணம் வாங்கினோம், 2 லட்ச ரூபா வாங்கினோம் சார். கொரோனாவில் வட்டி அதிகமாக போட்டாங்க, எங்களால் கட்ட முடியலைங்க சார். அதுக்காக ஆம்பளைங்களே யாருமே வீட்டில் இல்லைங்க, எல்லாம் தங்களுக்கு போயிட்டாங்க. நாங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்லி நாங்கள் உட்காந்துருந்தோம். அவர் வீட்டுக்கு வந்து நீங்கள் வட்டி பணம் கட்டி இல்லை கூட வந்து கேட்குறேங்க சார். தப்பு தப்பு அசிங்க அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க சார். எங்கள் கை பிடிச்சி இழுக்கிறான், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாத, நீ எதுக்கு அனுப்புற, நீ பணம் கட்டிட்டு நீ அனுப்பு, ஸ்கூலுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க சார் அவங்க.